ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் அன்பை முறிக்குமா கேட்டால் கண்டிப்பாக அன்பை முறிக்குன்னு தான் சொல்லுவோம். இப்போ ஒருத்தர் கூட நீங்கள் எத்தனை பேர் எத்தனை வருஷம் ஆனாலும் பழகி பழகி வந்து பாருங்கள். பழகி வந்து பார்த்தவங்கள்ட்ட நீங்கள் அஞ்சு பத்து வாங்கி ஐநூறு ஆயிரம்னா உங்களால் ஈஸியாக வந்து அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுக்க முடியும். இதுவே அது ஒரு காலகட்டத்தில் லட்சக்கணக்கில் பணம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களால் வந்து திருப்பி கொடுக்க முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து திருப்பி கொடுக்க முடியாது. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த பணம் தேவை இருக்கும். ஒரு அவசர ஆத்திரத்துக்கு நான் பைசா கொடுத்தேன், இன்றைக்கி நீ திருப்பி வரல பத்தியா சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டை வருது. இதை வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். பக்கத்து வீட்டில் கூட ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க. அடிக்கடி வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் அப்படின்னு சொல்லி வந்து பணம் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து பணம் திருப்பியே வந்து கொடுக்க முடியல. இந்த பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆகி லட்சக்கணக்கில் வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்களால் திருப்பி கொடுக்க முடியல, இப்போ என்ன பண்ண அப்படின்னு சொல்லி நிலமை வந்தபோது அவங்க வந்து பயங்கர கோவப்பட்டாங்க. ஆனால் நல்லவங்களாக இருந்தால் உடனே அடைச்சிருவாங்க, அதே கெட்டவங்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அடைக்கவே மாட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யன்னு தெரியலையே அப்படி சொல்லி என்னால் இனிமேல் தரவே முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வருமா கேட்டால் கண்டிப்பாக அந்த மனசு வருத்தப்படும். என்னுடைய பணத்தை வந்து நான் கஷ்டப்பட்டு எடுத்து கொடுத்தேன், ஆனால் நீ இன்றைக்கி இப்படி பண்ணுறியே சொல்லி அவர் வந்து ரொம்ப வந்து வருத்தப்பட்டார். இதனால் அந்த கடன் வந்து அன்பை முறிக்கும். எல்லா கடையிலுமே வந்து போட்டிருப்பாங்க. ஏன்னா கடைக்காரங்க கூட நைஸாக பேசி பழகி எல்லாம் வந்து பண்ணிவிட்டு கடன் கடனாக வந்து வாங்கிட்டு போவாங்க. திருப்பி கொடுக்கறவங்களும் உண்டு, கொடுக்காதவங்களும் உண்டு. அதனால தான் வந்து எல்லா கடையிலையும் கடன் அன்பை முறிக்கும் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. யார் இருந்தாலும் கடன் வாங்குறது ஒரு ரொம்ப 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 கெட்ட பழக்கம். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம ஐம்பது நூறு கடன் வாங்குகிறோம், இதுவே கொஞ்சம் பெரிய ஆயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஐம்பது நூறு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கில் ஆகும், அப்புறம் லட்சக்கணக்கில் ஆயிரும். அப்புறம் லட்சக்கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் வந்து கை நீட்ட வேண்டியிருக்கும். அப்போது வந்து சின்ன தொகைன்னா உங்களால் திருப்பி கொடுக்க முடியும். இது பெரிய தொகையானால் கண்டிப்பாக வந்து திருப்பி கொடுக்க முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம்னா அடுத்த மாதம் சம்பளம் வரட்டும்னு சொல்லி அடுத்த மாதம் சம்பளம் வாங்குறீங்க. வாங்கின உடனே இந்த பத்தாயிரத்தை வந்து கொடுத்துருவீங்க, ஈஸியாக முடிஞ்சு போச்சு. இதே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வந்து பார்த்திங்கன்னா அவசரமாக ஃபீஸ் கட்டணும் அப்படி சொல்லி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கிட்டீங்க, அதை உங்களால் திருப்பியே கட்ட முடியாது. அப்போ மறுபடியும் பண தேவை வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் நீங்கள் கேட்டால் என்ன சொல்லுவாங்க, ஏற்கனவே நீ ஒரு லட்சம் வாங்கினே இன்னும் தரவே இல்லை, அப்பப்போ பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்கியிருக்க தரவே இல்லை, இதை எப்படி தருவ அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வந்து சம்பளம் வரும்போது ஆயிரம் ரெண்டாயிரம் ஈஸியாக கொடுத்துர்லாம். இதே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் நூறு இது ஒரு லட்சங்கும்போது நம்மளால் எப்படி கொடுக்க முடியும்? அந்த கடனால் நம்மளால் அடைக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டப்படும். அதனால் கொடுக்குறவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த கடன் நம்ம வாங்குறோமே, இதை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கறதுக்கு நம்மக்கிட்ட வசதி இருக்கா அப்படின்னு பார்த்து இந்த கடன் வந்து அவசியமானதானா. இப்போ ஸ்கூல் ஃபீஸு காலேஜ் ஃபீஸு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவசியமானது, வீட்டு செலவுக்கு அவசியமானது. இப்போ வந்து ஒரு கடனை வச்சு வந்து ஊர் சுற்ற போகிறாங்க, இல்லை கடனை வச்சு வந்து சாப்பாடு சாப்பிட்றாங்கன்னா அது அவசியமாக கேட்டால் கண்டிப்பாக க ஒரு பைசா இல்லாதவங்க ஒரு சோறு குழம்பு வந்து சாப்பிட்டுக்கலாம், பைசா உள்ளவங்க நல்லா வந்து சாப்பிட்டுக்கலாம். நிறைய வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னா கடனை வாங்கி நல்லா வந்து வயிறார வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன கையில் பைசா தானே இல்லை சரி சொல்லிட்டு கடனை வாங்கி அப்படி வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரமாக மாதம் நாங்கள் வந்து பெரிய இதில் வந்து சாப்பிட்டுட்டோம் அப்படி சொல்லி ஆடம்பரமாக செலவழிக்கிறாங்க. அதை திருப்பி வைக்க முடியாத வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் வந்து ஆடம்பர கடன் தான் நாளைக்கு வந்து பெரிய அளவில் வந்து நிற்கும். அதனால தான் வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரமாக வந்து செலவு. நம்ம கையில் எவ்வளோ இருக்குது, பத்தாயிரரூவா கையில் இருக்குன்னா ஐயாயிரரூவாய்க்கு தான் நீங்கள் பட்ஜெட் பண்ணணும். ஐயாயிரரூவா வச்சுக்கணும். எதிர்பாராத மெடிக்கல் செலவு வரலாம், இல்லை வேறு ஏதாவது செலவு வரலாம். அதனால் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டையுமே கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. டே கடன் வாங்குற நிலமை வந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் அஞ்சு பத்து வாங்கினாலும் உடனே திருப்பி கொடுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய சண்டை வரும். அந்த நட்பே உடஞ்சி முறிகிற அளவு கூட வந்து வரும். நிறைய நட்புகள் வந்து இந்த பணத்தினால வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிருக்கு. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அதுமாதிரி உறவுகள்லேயும் வருதான் வாங்கிக்கிட்டு போயிருக்கு. அதனால் ரொம்ப ரொம்ப யோசித்து எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க. கடன் வந்து முடிஞ்ச வரை கடன் அன்பை முறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கடன் வாங்குறது ஒரு அவசியமான செலவா அப்படின்னு சொல்லி யோசிங்க. அதுவும் ரொம்ப நெருங்கியவங்கள்ட்ட வாங்கவே வாங்காதீங்க. வாங்கினேன்னா ஒரு மிகப்பெரிய சண்டையில் வந்து முடிஞ்சிடும். நம்ம கையில் இருக்கிறத வச்சு வாழத்துக்கு வந்து பாருங்கள், அதுதான் வந்து நல்லது. என்றைக்குமே ஆடம்பரம் வாழ்க்கை நல்லது. இதுக்கு வந்து ஒரு சின்ன கதை வந்து சொல்லுவாங்க. ஒரு ஆஃபீஸர் வந்து மனைவி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடத்துல வந்து அபார்ட்மெண்ட்டில் வந்து குடி வச்சார். அவளுக்கு அங்கே சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை. ஏன்னா அக்கம் பக்கம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இவ வந்து பியூட்டி பார்லருக்கு ஐயாயிரரூவா சொல்லிச்சா அவங்க வந்து ஐம்பதாயிரரூவா கொடுத்துட்டு போவாங்க. அவங்க வந்து மாதம் மாதத்துக்கு ரெண்டு மூணு தடவை பியூட்டி பார்லர் போட்டாங்க. எவ்வளோ நாளும் வந்து பார்த்திங்கன்னா செலவழிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொன்றும் ஆடம்பரம் செலவு வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் இருக்கிற இடம் அதில். அதனால் அவங்களுக்கு மட்டுமே செலவு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வந்து பியூட்டி பார்லர் எப்போ பாரு பியூட்டி பார்லருக்கு போகிறதும் அங்கே போகிறதும் எங்கே போனாலும் காரு காரில் போகிறது வருது இதெல்லாம் வந்து பார்த்துட்டு அவளுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்போதுமே நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. க புருஷனை வந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா. புருஷனை கவனிச்சிக்கிட்டு தான் இருந்தா. இந்த வீடு நம்ம வந்ததுலேருந்து ஏன் இவ எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப க கவலைப்பட்டார். அப்புறம் தான் யோசித்தார். தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட போய் வந்து கேட்டார். அப்பா ஃப்ரெண்டு வந்து சொன்னார், நீ முதல்ல வீட்டை வந்து மாற்றிரு, அப்போ தான் உனக்கு சரியாக இருக்கும். அதில் வீடு வந்து இல்லைன்னா அவள் வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்க மனநிலையை பொறுத்து தான் இருக்குது. அவள் வந்து வீடை மாற்றிரு அப்படி சொல்ல, நீ சொல்கிறது சரி தான் சொல்லி வீடை மாற்றிட்டாரு. சாதாரண மிடில் கிளாஸ் இருக்கிற இடத்துல வந்து வீடை வந்து பார்த்தாரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடேங்கப்பா, நீங்கள் போட்டிருக்க சோபா ஐம்பதாயிரமா அப்படி இங்கே போட்டிருக்க வகையில் எல்லாருமே வந்து வீட்டில் உள்ள சாமானை புகழ்கிறதும், இவங்க வந்து வெளியில் போய் இவங்க வச்சுருக்க புடவைகளை புகழ்றதும், நகையை வச்சு வச்சுருக்க இதை புகழ்கிறதும், எங்கே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா காரை ஆட்டோ ஆட்டோவில் போகிறது வந்து பார்க்குறது, இதெல்லாம் பார்த்தோன்னா அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. அந்த இடத்துல ஒரு பெரிய ஹீரோயின் அப்படின்னா இவங்க தான் இருந்தா. எப்போ உங்கள் வீடு அதுவும் இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எல்லோரும் வந்து பார்த்தா, எங்கள் வீட்டிலலாம் எங்கள் வீட்டுக்காரர் பத்தாயிரரூபா கூட தரமாட்டார் மாதம், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் உங்களுக்கு தராரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. நாங்கள்லாம் பியூட்டி பார்லருக்கு மாதம் ஆயிரரூவா தான் செலவழிப்போம் நாங்கள். அந்த இடத்துல இவங்க பத்தாயிரரூவா செலவழிக்கிறது பெரிய விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக, நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படி சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போ தான் புருஷனுக்கு வந்து தெரிஞ்சது, நம்ம இருக்கிற இடத்த வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்துக்கு தகுந்த தான் மதிப்பு இருக்கும். அந்த இடத்துல எல்லாருமே லட்சக்கணக்கில் செலவழிச்சாங்க, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனோட ஒய்ஃப். அதனால் இவங்க வந்து ரொம்ப இதாக இருந்தாங்க. இந்த இப்போ மிடில் கிளாஸுக்கு வந்த உடனே என்னாச்சு அப்படின்னா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உயர்ந்தவங்களாக இருந்தாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. இருக்கிற இடத்த வந்து மாற்றணும்னு அதை நம்ம மனசை பற்றி தான் எதுவுமே இருக்குது. நம்ம மனசு வந்து சந்தோஷமாக இருந்தால் என்றைக்குமே வந்து நல்லாயிருக்கும். இதே புருஷன் வந்து பிஸ்னஸ் மேன் இருக்கிற இடத்துல என் பிள்ளைக்கு நான் கடன் வாங்கணும், என் ஒய்ஃப் இருக்கிற மாதிரி நினச்சி ஆடம்பரமாக கடன் வாங்கியிருந்தால் அந்த கடனவே வந்து திருப்பி கொடுக்க முடியாமல் திண்டாடி இருப்பார், பார்த்துருப்போம். வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறியாக போயிருக்கும். அதனால் என்றைக்குமே யோசித்து எதுனாலும் செய்யுங்க. முடிஞ்ச வரை கடன் வாங்குறதை தவிர தவிர்த்துருங்க. அது தெரிஞ்சு தெரிஞ்ச நெருங்கிய உறவு ஃப்ரெண்டெல்லாம் வந்து கடன் வாங்காதீங்க. இருக்கிறத வச்சு ஆடம்பரம் இல்லாமல் அவசியமான வாழ்க்கை வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. Thank you.